ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெஜ்ஜிலேயே ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும், குயிக்காக பண்ணிடலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து சைட் டிஷ் ரெசிபி தான். நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சு நிறைய வந்து பொரியல் இந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி பொரியல் செய்யாமல் இந்த வெஜிடபிள் வச்சு ஒரு பிரட்டல் மாதிரி பண்ணியிருக்கிறோம். அதில் இந்த மண் கடாயில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்துச்சு. அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி பீர்க்கங்காய் பிரட்டல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக 2 பீர்க்கங்காய் வாங்கி அந்த லைட்டாக தோல் சீவிக்கலாம். ரொம்ப தோல் வந்து சீவக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக கழுவிட்டு லைட்டாக தோல் சீவி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது கொஞ்சம் இந்த ரெசிபிக்கு இந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது, எடுத்து தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு. எப்படி கட் பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு பீஸ் வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பீர்க்கங்காயை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி குறுக்காக ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி துண்டாக வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி வந்து கட் பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸி, கட் பண்ணுறது ஈஸி, குயிக்காக கட் பண்ணிடலாம். இந்த திக்னஸ் இருக்கணும். இதையும் உங்களுக்காக நான் எடுத்து வச்சேன், கட் பண்ணி போட்டுக்கலாம் அதையும். இப்போ வந்து நம்ம இந்த கடாயில் தான் செய்ய போகிறோம். இந்த மண் சட்டி, இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வெளியே போனப்போ ரோட்டோரத்தில் தான், ஒரு கடை கிடையாது, ரோட்டோரத்தில் தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து 2 நாள் வந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ வந்து தேர்ட் டே தான் நான் இதில் ஒரு ரெசிபி பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தான் இப்போ வந்து இந்த பீர்க்கங்காய் பிரட்டல் செய்ய போகிறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், அந்த டிசைன் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதில் நம்ம இந்த புது பாத்திரத்தில் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பாத்திரத்தை வச்சுட்டு கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு உளுந்து சேர்த்திக்கலாம். பொரிஞ்சிட்ருக்கும்போது சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வறுபடணும். இதில் என்னென்னா நல்லா வந்து அந்த பாத்திரம் வந்து மண் பாத்திரம் சூடாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எந்த சமையல் செஞ்சாலும் குயிக்காக பண்ணிடலாம். இப்போது ஒரு 20 சின்ன வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு குட்டி வெங்காயம் அதுவும் சேர்த்திக்கலாம். 2 வெங்காயம் சேர்த்தி போடும்போது நல்லாயிருக்கும். இந்த பீர்க்கங்காயெல்லாம் வாங்கும்போது சிலதெல்லாம் வந்து கசக்கும். அதனால் அந்த தோல் சீவும் போதே நமக்கு லைட்டாக எடுத்து வாயில் வச்சு பார்த்தா தெரியும். கசப்பாக இருந்தால் செய்யாதீங்க, செக் பண்ணிவிட்டு கட் பண்ணி செய்யுங்க. இப்போ ஒரு தக்காளி, அது வதங்கறதுக்காக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி தக்காளி ரொம்ப மசிஞ்சு வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து சாஃப்டானால் போதும். இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இந்த ரெசிபி வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து வைக்கிறேன் நான். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, இதுக்கு வேறு எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், இது மட்டும்தான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து 2 பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி போட்டுக்கலாம். லைட்டாக வந்து கீறி போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டுடலாம். அந்த பச்சை மிளகா வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய அந்த பீர்க்கங்காயை இதில் சேர்த்திக்கலாம். பீர்க்கங்காய் வந்து குயிக்காக வந்து வெந்துடும். நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாமே நீர் காயினால் உங்களுக்கே தெரியும். போட்டு ஒரு நிமிஷத்தில் அப்படியே தண்ணி விடும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி திரும்ப ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்துடலாம். முதலே நம்ம வந்து உப்பு சேர்த்திருக்கலாம். காய் போட்ட உடனே நம்மளுக்கு அளவு தெரியாது இல்லைங்களா, அதனால் ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்திக்கிறோம். உப்பு சேர்த்தி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம இந்த டைமில் லிட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது. நம்ம தண்ணி எதுவுமே இது வரைக்கும் ஊற்றவே இல்லை. இந்த நீர்க்காயினால் அது இந்த பீர்க்கங்காய், புடலங்காய் இது எல்லாமே தண்ணி விட்டு வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குதுன்னு. இருந்தாலும் நம்ம பிரட்டல் அப்படின்னு செய்யும்போது நம்ம கொஞ்சமாவது நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடணும். அதுக்காக நான் 3 டேபிள் ஸ்பூன், அதாவது இந்த குட்டி கப்பில் 1 கப்பு தண்ணி சேர்த்திருக்கிறேன். லிட்டு போட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக குக் ஆயாச்சு பாருங்கள். அருமையான ஒரு பிரட்டல் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காயாக துருவி சேர்த்திக்கோங்க. இந்த தேங்காய் துருவல் சேர்த்தும் போது இது ரொம்ப அந்த ஹைலைட்டே இதுதான். அந்த தேங்காய் துருவல் சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே இருந்துச்சுன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் வத்திரும், நம்ம கொஞ்சம் திக்காயிரும், அப்போ நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது பொரியல் மாதிரி செய்யலை, பிரட்டல் தான் செஞ்சுருக்குறோம். அதனால் இந்த மாதிரி இருந்தால் தான் சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு காம்பினேஷன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும் இது. அதில் வந்து நம்ம பிகினர்ஸாக இருந்தால் குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். இது ஈஸியான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் இல்லைங்களா.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறந்துடாதீங்க. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.